வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல்..அழகிய பிழை - அத்தியாயம் மூன்று. திக்பிரமை பிடித்தவனாய் தன் முன்னால் நடந்து கொண்டிருக்கும் பாச போராட்டத்தை வெறித்து கொண்டிருந்தான் யுகேந்திரன். மனதில் ஆயிரம் கேள்விகள். இவளுக்கு குழந்தை இருக்கிறதா? அப்படியென்றால் திருமணமாகிவிட்டதா? கணவன் யார்? மனதில் அடுக்கடுக்காய் கேள்விகள் எழ இதயமோ அதிர்ந்து துடித்தது. தாயும் மகனும் கொஞ்சிக் கொண்டிருக்கும் போதே நெடுநெடுவென்ற உயரத்துடன் ஒருவன் இவர்களை நோக்கி வந்தான். அவனைக் கண்டதும் மயூரியின் முகம் பிரகாசித்தது. இதழில் உறைந்த புன்னகையுடன் அவள் அவன் முகம் நோக்கி ஏதோ வினவ அவளுக்கு குறையாத மகிழ்ச்சியுடன் அவன் பதிலளித்தான். யுகேந்திரனுக்கு சுற்றியிருந்த உலகமே ஸ்தம்பித்த உணர்வு. கண்ணுக்கு முன்னால் நின்ற அந்த மூவரை தவிர அவனுக்கு வேறு எதுவும் வேறு யாரும் தெரியவில்லை. யுகேந்திரனை பார்த்துவிட்டு மூவரும் இவர்களை நோக்கி நடந்து வந்தனர். ஏனோ அவனது இதயம் கனத்தது. இதுதான் என் குடும்பம் என்று சொல்லிவிடாதே மனம் விடாமல் அரற்றியது. ஆனால் அவன் எது நடக்கக்கூடாது என்று நினைத்தானோ அதுதான் நடந்தது. சார், இவங்க தான் என் ஃபேமிலி. அதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்க, அவங்க தான் என் அம்மா. நான் சின்ன வயசா இருக்கும்போதே அப்பா இறந்துட்டாங்க. இவன் என்னுடைய குட்டி பையன் உதய், உதயேந்திரன். பெயரை சொல்லும் போதே அவளது விழிகள் எதையோ நினைத்து தாழ்ந்து பிறகு உயர்ந்து அவன் முகம் நோக்கியது. யுகேந்திரனின் பார்வை அந்த சின்ன குழந்தையின் மேல் படிந்தது. தாயின் தோளில் ஒய்யாரமாய் சார்ந்திருந்தவனின் விழிகள் சுருக்கி புதியவனை பார்த்து கொண்டிருந்தான். குழந்தையை பார்க்கும்போது மனதிற்குள் ஏதோ ஒரு உணர்வு பரவியது. உதயேந்திரன். குழந்தையின் தலைமுடியை செல்லமாக கலைத்து விட்டான் யுகேந்திரன். அப்புறம் இவருதான் என்னுடைய, மயூரி சொல்வதற்குள் உதய் முந்திக் கொண்டான். என்னுடைய நகுல் அப்பா. கூறியபடியே மயூரியின் கையிலிருந்து அருகில் நின்று கொண்டிருந்த நகுலிடம் தாவினான். மொத்தமாக உடைந்து போனான் யுகேந்திரன். ஆக இதுதான் இவளுடைய குடும்பம். வெளியே முயன்று புன்னகைத்து வைத்தாலும் உள்ளே மனமோ கதறி துடித்து ஓலமிட்டு கொண்டிருந்தது. ஹலோ சார், சரியான நேரத்தில் உதவி செய்திருக்கீங்க. எனக்கு கடைசி நேரத்தில் வேலை இழுத்தடிச்சிருச்சு. அதனால தான் மயூரியை தனியாக இங்கே அனுப்ப வேண்டியதாக போயிடுச்சு. எப்படியோ உங்கள் கெஸ்ட் ஹவுஸையே எங்களுக்கு தங்க கொடுத்துட்டீங்க. Thank you. Nakul பார்க்க அழகாக இருந்தான். வெள்ளை நிறம், கண்களிலும் உதடுகளிலும் சதா சர்வகாலமும் புன்னகையும் கனிவும் குடிக்கொண்டிருந்தது. பார்க்கும் எவரையுமே நட்புடன் வசீகரித்து விடும் வசீகரனாய் அவன் இருந்தான். அதனால்தான் என்னவோ தன் கைப்பொருளை பறித்து கொண்டவன் என்று தெரிந்த பிறகும் யுகேந்திரனால் அவனிடம் கோபம் கொள்ள முடியவில்லை. It's okay Nakul என்று புன்னகைத்து வைத்தான். இன்னும் சற்று நேரம் நின்றாலும் இதயம் வெடித்து சிதறிவிடும் என்பது போல் அழுத்தம் பெருக எப்படியோ விடைபெற்று வீட்டிற்குள் வந்துவிட்டான். விடுவிடுவென்று மாடியேறி போனவனை ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த சிவகாமி அம்மாள் யோசனையுடன் பார்த்தார்.
தனது அறைக்குள் நுழைந்து கதவை அறைந்து சாத்தியவனின் மனம் ரணமாய் வலித்தது. ஓய்ந்து போய் தரையிலேயே மண்டியிட்டு அமர்ந்தவனின் மனம் எங்கும் வலி, வலி மட்டுமே. நடந்த அனைத்தையும் மறந்து விட்டாளா? எப்படி அவளால் முடிந்தது? ஒரு மனம் கேள்வி கேட்க, இன்னொரு மனமோ ஆமா, நீ செய்து வைத்த காரியத்தை இன்னும் நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க சொல்றியா என்று சண்டைக்கு வந்தது. உண்மைதானே, ஒவ்வொரு கணமும் நினைத்து நினைத்து மகிழ வேண்டிய காரியத்தையா அவன் செய்து வந்திருக்கிறான்? அணுப்பொழுதும் பெண்ணவளை சித்திரவதை செய்து உயிரோடு கொல்லும் நிமிடங்களை அல்லவா அவளுக்கு பரிசளித்து விட்டு வந்திருக்கிறான். அந்த வேதனையிலிருந்து அவள் மீண்டு வந்ததே பெரிய விஷயம்தான். வேதனையுடன் கண்களை மூடிக்கொண்டவனின் மனதில் அவளுடன் கழித்த நிமிடங்கள் ஊர்வலம் போயின. மனதில் விரிந்த காட்சிகளின் அழுத்தம் தாங்காமல் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. சூடாக கன்னத்தில் இறங்கிய கண்ணீரை நடுங்கும் விரல்களால் தொட்டு பார்த்தான் யுகேந்திரன். நான் அழுகிறேனா? அவனுக்கே ஆச்சரியம்தான். அவன் யுகேந்திரன், தி யுகேந்திரன். தந்தை இறந்த பிறகு தனியாளாய் அத்தனை சொத்துக்களையும் கட்டி காப்பாற்றி நிமிர்ந்து நின்றவன். தந்தையின் தொழிலோடு நிற்காமல் மேலும் மேலும் என தன் தொழிலுலக சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தியவன். தன்னை எதிர்த்த எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாய் நின்று தனியாளாய் ஜெயித்து தொழில் வட்டத்தில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்டவன். அவனது கண்டிப்பான ஒற்றை பார்வை போதும் அனைவரையும் தள்ளி நிறுத்திவிடும். அப்படிப்பட்டவன் இன்று அழுகிறான், அதுவும் ஒரு பெண்ணிற்காக. ஐந்து வருடங்களாக அவள் நினைவுகளுடனேயே தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த போது கூட அவன் அழுதிருக்கவில்லை. எத்தனையோ இரவுகள் பெண்ணவளின் கண்களில் தோன்றிய வலி அவனை தூங்கவிடாமல் செய்திருக்கிறது. ஆனால் அப்பொழுது கூட அவன் அழுததில்லை. இப்பொழுது அழுகிறான். கனவிலும் நினைவிலும் தான் வாழ்ந்த வாழ்க்கை தன் கைவிட்டு போய்விட்டது என்ற எண்ணம் அவனுக்கு கண்ணீரை வரவழைத்ததோ என்னவோ. சே! ஆத்திரத்துடன் கண்ணீரை துடைத்து கொண்டான். நீ செய்த கேடு கெட்ட காரியத்துக்கு கடவுள் உனக்கு கொடுத்த தண்டனையா இதை எடுத்துக்கோ. எப்படி கதறியிருப்பாள், கெஞ்சியிருப்பாள். இப்பொழுது நீ கெஞ்சு, கதறு, அவள் திரும்பி கூட பார்க்க மாட்டாள். ஏனென்றால் இப்பொழுது அவள் இன்னொருவனுடைய மனைவி. மனசாட்சி பலமாய் அவனை தாக்கியது. தன் மீது இருக்கும் குற்றம் அவனுக்கு புரிகிறதுதான். ஆனால் காதல் கொண்ட மனம் அதை ஏற்க மறுக்கிறதே. ஒரு வருடமா, இரண்டு வருடமா, ஐந்து வருடங்கள், முழுதாக ஐந்து வருடங்கள். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் கனவிலேயே அவளை காதலித்தவன். அதிலும் அவனுடைய காதல் முகம் பார்த்து பழகி பேசி சிரித்து கொஞ்சி வந்ததல்ல. பெண்ணவளின் கண்ணீரிலும் ஆணவன் மனதில் உதித்த வலியிலும் தோன்றிய காதல் அவனுடையது. மிக மிக ஆழமானதும் கூட. அப்படிப்பட்ட காதல்தான் இன்று தள்ளி நின்று அவனை பார்த்து கைகொட்டி சிரிக்கிறது. நீ கொடுத்த வலியை மறந்துட்டு அவள் இன்னொரு வாழ்க்கைக்கு தயாராகி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறா. நீ போய் கெடுக்க வேண்டாம். அத்தோடு உனக்கு அவள் வேண்டாம். அவள் நிச்சயம் சீதைதான். ஆனால் நீ ஒன்றும் ஸ்ரீராமன் இல்லை. பல பெண்களுடன் உடலை பகிர்ந்து கொண்ட நீ அவளுக்கு வேண்டாம். மனசாட்சி எடுத்துரைக்க அவன் நிதர்சனத்தை புரிந்து கொள்ள முயன்றான்.
இதை எனக்கான தண்டனையா எடுத்துக்கிறேன். அவள்தானே வேறொருவனுக்கு சொந்தமானாள். என்னுடைய காதல் அது அப்படியே தானே இருக்கிறது. என் மனதில் பூத்த காதல் அது எனக்கு மட்டுமே சொந்தமானது. அந்த காதல் போதும், நான் வாழ்ந்து விடுவேன். மனம் உறுதியாய் நிமிர்ந்தது. அதன் பிறகு அவன் அழுது வடியவில்லை. நிமிர்ந்து நின்றான். காதலின் துணை கொண்டு தன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தான். அந்த உலகில் அவளுக்கு கூட இடமில்லை. அவனும் அவன் காதலும் மட்டுமே அங்கிருந்தனர். கலைந்து கிடந்த பொருட்களுக்கு நடுவே தன் விளையாட்டு ஜாமான்களையும் போட்டு விளையாடி கொண்டிருந்தான் உதய். பால் காய்ச்சி முடித்து பூஜையறையில் தீபமேற்றி வைத்தாள் மயூரி. அவளது அன்னை கோதாவரி சமையல் வேலையில் இறங்கிவிட அவளும் லாவண்யாவும் பொருட்களை அடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். நகுல் தன் பங்கிற்கு வேலை பார்த்து கொண்டிருந்தான். எப்படியோ மாலை வரை வேலை இழுத்தடித்து விட்டது. அதுவும் ஓரளவிற்குத்தான் வேலை முடிந்திருந்தது. நேரமாகவும் லாவண்யா கிளம்பிவிட ஒரு குளியலை போட்டுவிட்டு மயூரியும் நகுலனும் வெளியே அமர்ந்திருந்தனர். இன்னும் கொஞ்சம் ஒர்க் தான் பாக்கி இருக்குது. இன்னைக்கு இழுத்து போட்டுட்டு எதையும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம் நகுல் கூற தலையாட்டினாள் அவள். சாரிடா, வீடு தேட உன்னை தனியாக விட்டுட்டேன். கிளம்பி வந்துடலாம்னு தான் இருந்தேன். பட் கடைசி நேரத்தில் வேலை இழுத்தடிச்சிருச்சு. நகுலின் குரலில் உண்மையாலுமே வருத்தம் தென்பட்டது. பரவாயில்லை அத்தான், உங்க வேலையை பற்றி எனக்கு தெரியாதா? நான் என்ன தனியாகவா இருந்தேன்? லாவண்யாவும் அவ ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணாங்க. நல்ல மனுஷங்க. இருவரின் பார்வையும் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த உதயின் மேல் விழுந்தது. நான் இல்லாம உதயை எப்படி சமாளிச்சிங்க? படுத்தி எடுத்திருப்பானே. ம் ம் பகல்ல பிரச்சனை இல்லை, நைட் தான் உன்னை கேட்டு ஒரே அடம். அத்தைக்கிட்டேயும் போக மாட்டேன்னுட்டான். நானே தான் சமாளிச்சேன். உங்க பையனை சமாளிக்கிறத விட வீடு தேடுறதொன்னும் கஷ்டமான வேலை இல்லை அத்தான். அவள் புன்னகைக்க அவனுக்கும் சிரிப்பு வந்தது. அது என்னவோ உண்மைதான். மாலை மங்கி இருள் கவிழ்ந்த வேளையில் இருவரும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை தன் அறையின் பால்கனியில் நின்றிருந்த யுகேந்திரன் வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகம் இறுகி கிடந்தது. என்னதான் மனதை சமாதானப்படுத்தினாலும் அவள் இன்னொருவனின் மனைவி, இன்னொருவனின் குழந்தையை பெற்றெடுத்த தாய் என்று எண்ணும் போது மனம் வலிக்கத்தான் செய்தது. இப்படியே கண் முன்னால் பார்த்து கொண்டே இருந்தால் வலியும் வேதனையும் தான் மிஞ்சும். எண்ணியவனாய் உள்ளே சென்று விட்டான் யுகேந்திரன். நாட்கள் ஓட ஆரம்பித்தன. அலுவலகம், வேலை, எஸ்டேட் என்று ஓட ஆரம்பித்தான் அவன். அலுவலகத்தில் கூட முக்கிய தேவை என்றால் மட்டுமே அவளிடம் பேசுவான். மற்றபடி எதற்காகவும் அவன் அவளை சந்திப்பதில்லை. எதேச்சையாக வீட்டுத் தோட்டத்தில் உலாவும் போது மயூரையும் நகுலையும் பார் சேர்த்து பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். வலிக்கும் மனதை சமாதானம் செய்ய முடியாமல் போக அவன் தோட்டத்தில் உலாவுவதையும் குறைத்து கொண்டான். இதற்கிடையில் நகுலும் தான் வேலை பார்த்து கொண்டிருந்த வங்கியின் மூணார் கிளையிலேயே சேர்ந்து கொண்டான். உதயை பள்ளியில் சேர்ப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருந்தது.
தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இறுகிப்போன மகனை கவலையுடன் கவனித்து கொண்டிருந்தார் சிவகாமி அம்மாள். அவன் இருக்கும் இடம் எப்பொழுதுமே கலகலப்பு நிறைந்திருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் சில காலமாக எந்நேரமும் வேலை என்று அலையும் மகனை பார்க்க பார்க்க அவருக்கு வருத்தம்தான். எப்பொழுது வீட்டிற்கு வருகிறான் என்று கூட தெரிவதில்லை. அந்த அளவிற்கு நள்ளிரவை தாண்டித்தான் வீடு திரும்புகிறான். மகனிடம் பேச முயலுகிறார்தான். ஆனால் அவன்தான் நின்று முகம் கொடுத்து பேசவே மாட்டேன் என்கிறானே. சதா சர்வகாலமும் இறுக்கத்துடன் வளைய வரும் மகனை நிறுத்தி வைத்து பேசவும் அவருக்கு பயம். அன்று காலை அலுவலகத்திற்கு கிளம்பும் போதே யுகேந்திரனுக்கு தலை விண் விண் என்று வலித்தது. எப்படியோ கிளம்பி அலுவலகத்திற்கு வந்தவனால் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. அந்த அளவிற்கு தலை பாரமாய் கனக்க தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். ஏதோ கோப்பில் கையெழுத்து வாங்குவதற்காக உள்ளே நுழைந்த மயூரியின் கண்ணில் இரு கைகளாலும் தலையை தாங்கியபடி அமர்ந்திருந்தவன் விழ பதறிப்போய் அவனருகே விரைந்தாள். Sir, are you okay? பதட்டமாய் ஒலித்தவளின் குரலில் நிமிர்ந்து நோக்கியவன் இல்லை என்பதாய் தலையசைத்தான். என்ன பண்ணுது சார்? உடம்பு சரியில்லைனா வீட்டுக்கு கிளம்பலாமே. தலை கலைந்து விழிகள் சிவந்து போய் அவனிருந்த தோற்றத்தை கண்டவளுக்கு பாவமாயிருந்தது. No no, I can manage கூறியபடியே அவள் கொண்டு வந்திருந்த கோப்பை வாங்கியவனுக்கு தடுமாற்றம். மயூரி, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைனா காஃபி போட்டு தர முடியுமா? அவனுக்கும் வேறு வழி இருக்கவில்லை. மண்டையை பிளக்கும் இந்த வலிக்கு அவனுக்கு நிச்சயம் காஃபி தேவை. ஷியர், ஆனால் எங்கே? அவள் தடுமாற அலுவலக அறையை ஒட்டியிருந்த சிறு அறையை சுட்டிக்காட்டியவன், உங்களுக்கு தேவையானது எல்லாம் அங்கே இருக்கும் கூறிவிட்டு இருக்கையில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். அந்த சிறிய அறையின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தவளுக்கு ஆச்சரியம்தான். ஒரு சிறிய கட்டில், கபோர்ட், ஃப்ரிட்ஜ், அதுபோக மின்சார அடுப்பும் காஃபி போட தேவையான பொருட்களும் இருந்தன. ஃப்ரிட்ஜை திறந்து பாலை எடுத்து காய்ச்சியவளுக்கு காஃபி கலக்கும் போது சந்தேகம் வந்தது. எந்த அளவிற்கு டிகாஷன் போட்டுக்கொள்வான் என்று தெரியாதல்லவா? தான் விரும்பும் சுவையிலேயே காஃபியை தயாரித்தவள் அவனிடம் சென்று நீட்டினாள். Thanks. மிடறு மிடராய் காஃபி உள்ளே இறங்கிய பிறகுதான் அவனுக்கு சற்று தெளிவே வந்தது. சுட சுட அந்த காஃபியில் இருக்கும் மாயம்தான் என்னவென்று தெரியவில்லை. மண்டையை பிளக்கும் வலியை கூட அது சரி செய்து விடுகிறது. Thanks for your coffee இளம் புன்னகையுடன் கூறியவன் புத்துணர்வாய் உணர்ந்தான். அவள் கொண்டு வந்திருந்த கோப்பை ஆராய்ந்து கையெழுத்திட்டு அவளிடம் நீட்ட அவளும் வெளியேறிவிட்டாள். வழக்கம் போல் அவள் சென்ற வழியை பெருமூச்சுடன் பார்த்து கொண்டவன் தலையை உலுக்கியபடி தன் வேலையில் ஆழ்ந்தான். அன்று மாலை மயூரி கிளம்புவதற்கு முன் அவனது அறைக்கு வந்து தலைவலி பரவாயில்லையா என்று விசாரித்துவிட்டுத்தான் சென்றாள். அவளது அக்கறையில் பரவிய இதத்தை அவள் இன்னொருவனின் மனைவி என்ற மனசாட்சியின் கடுமையான எச்சரிக்கை தடுத்து நிறுத்தியது. நாட்கள் உருண்டோடினாலும் கண்முன் நிதர்சனம் நடமாடினாலும் அவள் இன்னொருவனின் மனைவி என்பதை அவள் மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதே, எதனால்? தொடரும்.